பாண்டு மன்னன் ஒரு முனிவரின் சாபத்தால் வெகு நாட்கள் குழந்தை பாக்கியமின்றி தவித்தான். அப்போது அவரது முதல் மனைவி குந்திக்கு தனக்கு ஒரு வரம் கிடைத்திருந்தது நினைவுக்கு வந்தது. அது என்னவென்றால், குந்தியின் திருமணத்திற்கு முன் துர்வாசக முனிவருக்கு குந்தி பணிவிடை செய்ததால் அம்முனிவர் மனமகிழ்ந்து அவளுக்கு ஒரு வரத்தை அளித்தார். குழந்தைக்காக நீ எந்த தேவர்களை வேண்டினாலும் அவர் வந்து உனக்கு குழந்தை பாக்கியம் அளிப்பார் என்பதே அவ்வரமாகும். குந்தி இந்த வரத்தை பற்றி பாண்டு மன்னனிடம் கூற மன்னன் அகமகிழ்ந்து மிக்க மகிழ்ச்சி. உடனே நீ தர்ம தேவதையை வேண்டி தர்மத்தை கடைபிடிக்க ஒரு மகனை பெற்றெடு என்றார். அவ்வாறே அவள் தர்ம தேவதையை வேண்டி ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அவனுக்கு யுதிஷ்டிரன் என்று பெயரிட்டனர். பிறகு பாண்டு மன்னன் தனக்கு வீரம் நிறைந்த மகன் வேண்டும் என்பதால் நீ வாயு தேவரை வேண்டி ஒரு மகனை பெற்றெடு என்றார். குந்தியும் அவ்வாறே வேண்டி ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அவனுக்கு பீமன் என்று பெயர் சூட்டினர். அடுத்ததாக பாண்டு மன்னன் தனக்கு அழகும் வீரமும் நிறைந்த மகன் வேண்டும் என்பதால் குந்தியை இந்திர தேவரை வேண்ட சொன்னார். அவளும் இந்திர தேவனை வேண்டி ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அவனுக்கு அர்ஜுனன் என்று பெயரிட்டனர். அதன் பின் பாண்டு மன்னனின் இரண்டாவது மனைவியான மார்த்தி தனக்கும் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அதனால் குந்தி அந்த மந்திரத்தை மார்த்திக்கும் கூறினாள். மார்த்தி அந்த மந்திரத்தை மனதில் கூறிக்கொண்டே அஸ்வினி குமாரர்களை நினைத்தாள். உடனே அஸ்வினி குமாரர்கள் தோன்றி அவளுக்கு இரண்டு குழந்தைகளை அளித்தனர். அவர்களுக்கு நகுலன், சகாதேவன் என்று பெயரிட்டனர். இவர்கள் ஐந்து பேரையும் பஞ்ச பாண்டவ.